எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஷாட்சாத்காரம் காண்பிப்பது இறைவனா நாடகமா? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வாணியில பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு காட்சிகள் கிடைக்குதில்ல, இதை நான் தான் காட்டுறேன்னு நினைக்கிறாங்க, இது காட்டுறது வந்து நாடகம் அப்படின்னு சொல்றாரு. ஷாட்சாத்காரன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு முருக பக்தராக இருக்கீங்க, பல வருஷம் முருகனை கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு காட்சி கிடைக்குதுல்ல, கனவுல வந்து முருகர் வராரு போறாருன்னு அப்படி வருது இல்லையா, அதுதான் ஷாட்சாத்காரம். நீங்கள் எந்த கடவுளை பல வருஷமாக கும்பிட்றீங்களோ அவரோட காட்சி கிடைக்கும். பிள்ளையார் பக்தனா பிள்ளையார் கிடைக்கும், ராகவேந்திரனா ராகவேந்திரர் கிடைக்கும், இயேசு கும்பிட்டீங்கன்னா இயேசுவோட காட்சி கிடைக்கும், அல்லானா நீங்கள் எப்படி நினச்சிருக்கீங்களோ அப்படி ஒரு காட்சி கிடைக்கும். இதுதான் காட்சி. இதே பரமாத்மா சில வாணியில் என்ன சொல்றாருன்னா, இந்த ஷாட்சாத்காரம், அதாவது இந்த காட்சி கொடுக்கக்கூடிய இந்த பவர் எங்கிட்ட தான் இருக்கு, நான் தான் உங்களுக்கு ஷாட்சாத்காரம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வாணியில சொல்லியிருக்காரு. பல வாணியில சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க, இது என்ன கன்ஃபியூஷனாக இருக்கு, சில சில பல வாணிகளில் வந்து பரமாத்மா இதுதான் சொல்லியிருக்காரு, ஷாட்சாத்காரம் நான் தான் காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு, தகால்னு இப்போ வந்து என்ன சொல்றது, நான் காட்டல ட்ராமா தான் காட்டுதுன்னு சொல்றாரு, அவரே தன்னை கான்ட்ரடிக்ட் பண்ணிக்கிறாரு, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இப்போ பரமாத்மா வந்து சில முக்கியமான பவர்ஸ் வச்சிருக்காரு. அது நமக்கு தெரியவே தெரியாது, நமக்கு வந்து இந்த கல்பத்தில் கற்றுக்கவே முடியாது. அதில் ஒன்று வந்து இந்த மன்மனாபவ, அதாவது மன்மனாபவன்னா தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தையை நினைவு செய்தால், அன்பா நினைவு செய்தால் நம்ம ஆத்மா இருக்க பாவம் எரியும். ஓகேவா? அப்போ நம்ம அவரை நினைவு பண்ணுவோம், ஆத்மா இருக்க பாவம் எரிஞ்சிடும். இந்த சக்தியை உங்களுக்கோ எனக்கோ கொடுக்க மாட்டாரோ. அப்படின்னா என்ன, நீங்க என்ன நினைவு பண்ணாலும் நான் உங்களை நினைவு பண்ணாலும் உங்க பாவமும் என் பாவமும் எரியாது. அப்படின்னு என்ன, அந்த சக்தி அவர் மட்டும்தான் வச்சிருக்காரு. சரியா? ஸோ அது வந்து என்ன சொல்றாரு, எந்த காலத்துக்கும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ட்டாரு. அதே மாதிரி தான் ஷாட்சாத்காரம், அதை காட்சி காட்டுறது. இப்போ பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இறைவன் தான் சிவன் தான் கடவுள் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார் ஒரு காட்சி காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே சிவனை வந்து உங்க கண்ணு முன்னாடி காட்ட முடியும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய சக்தியாக இருக்கும். இந்த சக்தி நம்மகிட்ட கிடையாது, அது இறைவன்கிட்ட தான் இருக்கு. அவரு என்ன சொல்றாருன்னா, நாடகத்தில் அந்த டைம்ல காட்டணும்னு இருந்தால் தான் நான் காட்டுவேன், என்னட்டு காட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கேள்விக்கு வரும், இவர் என்னத்துக்கு இப்படி சொல்றாரு, நான் காட்டல டிராமா தான் காட்டுது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, கன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஆக்சுவலாக அவர் கன்ஃபியூஸ் பண்ணலை. நீங்கள் சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்த்தா இப்படி தான் டவுட் வரும், கன்ஃபியூஷன் வரும். ஆழமாக போய் சிந்திக்கும் போது எல்லாத்துக்கும் விளக்கம் கிடைச்சிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ட்ராமாவுடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் பரமாத்மா தான். ஓகேவா? ஸோ இந்த நாடகத்துடைய காரணக்கர்த்தா அவர் தான். அப்போது இதில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அவருக்கு ஒரு இது இருக்குது, பங்களிப்பு இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, இந்த ட்ராமாவே வந்து ஒரு ஒரு ஃபார்முலா அப்படி நடக்குது.
லா ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்கிறோம். எண்ணம் சொல் செயல் மூலமாக நம்ம எல்லாருக்கும் நல்லது நினச்சா நமக்கு நல்லது நடக்கும். எண்ணம் சொல் செயல் மூலமாக நம்ம அடுத்தவங்க துக்கம் கொடுக்குற மாதிரி நினச்சா நமக்கு துக்கம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதே மாதிரி நீங்கள் பக்தியை வந்து ஒருத்தரையே பல வருஷங்களாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு காட்சி கிடைக்கணும் அப்படின்றது வந்து பார்ட் ஆஃப் the drama தான். இன்னைக்கு பூமியில் வந்து 800 கோடி பேர் இருக்காங்க. இந்த 800 கோடியில் ஒவ்வொருத்தரும் தன்னோட நம்பிக்கையில் ஒவ்வொருத்தரை சாமின்னு நினச்சி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இறைவன் ஒருத்தர் தான். அவருடைய இயற்பெயர் சிவன் தான். உலகம் தான் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு வேற வேற பேர்ல கூப்பிடுறாங்க. ஓகேவா? அப்போ நீங்க வந்து முருக பக்தர்னு வச்சுக்கோங்களேன். நீங்க முருகனை கடவுள் நினைச்சு கும்பிட்டதுனால இறைவன் வந்து என்ன சொல்றாரு, நான் தான் இறைவன். ஆனா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்க முருக பக்தரா இருக்க பல வருஷமா உங்களுக்கு முருகன் காட்சி கிடைக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து ஒரு ஒளி புள்ளியோட காட்சி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆயிடுங்களா? ஒளி புள்ளினா என்னன்னு புரியாதுல்ல உங்களுக்கு. நீங்க இயேசு கும்பிடுறீங்க, உங்களுக்கு அல்லாவோட காட்சி கிடைச்சா, நீங்க அல்லாஹ் கும்பிடுறீங்க, இயேசுவோட காட்சி கிடைச்சா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல. அதனால நீங்க எப்படி என்ன கும்பிட்டீங்களோ அப்படியே உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு போறேன், உங்களுக்கு சந்தோஷப்பட்டு போயிடுறேன் அப்படின்றாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த கேள்வி வருவோம். ஏன் அவர் வந்து இது டிராமால ஒரு பாட்டு நான் பண்ணலைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இந்த சாட்சாத்காரம்ன்றது வந்து உங்களுக்கு அப்போ கொடுக்கக்கூடிய ஒரு அல்பகால சந்தோஷம், அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த சந்தோஷம் கிடைக்கிறது வந்து அந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, தலைக்கால் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எனக்கு வந்து சிவனோட காட்சியெல்லாம் கிடைச்சிருக்கு, ஒரு சிவபக்தனா இருக்கிறதுனால கிடைக்குது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், இதோட பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த காட்சி கிடைச்சதுனால என்ன ஆயிடுச்சு? என் பாவம்லாம் அழிஞ்சிச்சா? நான் 100க்கு 100 பாஸ் ஆயிட்டேனா? கர்மாதீதம் ஆயிட்டேனா? அப்படிலாம் கிடையாது. நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இந்த அதீந்திரிய சுகம். ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றோம். அதீந்திரிய சுகம்னா ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை. இந்திரிய சுகம்ன்றது உடல் அடையக்கூடிய ஒரு சந்தோஷமான நிலை. அது வந்து சிற்றின்பம்னு சொல்றோம், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அதீந்திரிய சுகம்னு ஆத்மா அடையக்கூடிய பரவச நிலை கொஞ்ச நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா வரும். அதுவும் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் தான். இறைவனை உட்காந்து நினைவு பண்றது தானே, ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தந்தை ஆத்மா நினைவு செய்யும் போது உங்க ஆத்மாவுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கணும்ல, அதுதான் அதீந்திரிய சுகம். அதீந்திரிய சுகம் டெய்லியும் வராது. டெய்லி வந்து அது பெரிய ஒரு சந்தோஷமும் கிடையாது. உங்க வீட்டில் பாருங்களேன், உங்க அம்மா சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு வாட்டி பூரி அப்படி பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் டெய்லி பண்ணா என்ன ஆகும்? பூரி மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடும். என்னைக்காவது ஒரு நாள் கிடைச்சாதான் அது ஒரு ஸ்பெஷலே. பிரியாணி எல்லாம் பாருங்களேன், சண்டே லீவ்ல இருக்கும்போது பண்ணுவாங்க. வாரத்தில் 6 நாள் கேட்டாலும் கிடைக்காது. சண்டே இப்போ கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்லைன் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கிறாங்க. நான் பொதுவாக சொல்றேன், வீட்டில் பண்ணுறதா இருந்தால், அதுவும் அம்மா கையில் பண்ணுறதா இருந்தால் அது ரொம்ப ஸ்பெஷல் நமக்கு. ஏன் அந்த என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும்போது அதுக்கு இருக்கிற பலனே வேற, அதோட அனுபவமே வேற. அதே மாதிரி தான் இந்த ஷாட்சாத்காரம். இந்த ஷாட்சாத்காரம் கிடைக்கிறதுனா எல்லாம் நிறைவாயிடுமானா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு டெம்பரரி சந்தோஷத்துக்கான வழி. இதே தான் அதீந்திரிய சுகத்துவம். இந்த அதீந்திரிய சுகத்துல ஒரு சம்பவம் சொல்றேன். என்னுடைய முகப்பேரில் இருக்கிற ஒரு ஆத்மா, ஓகேவா?
அவருடைய அப்பா வந்து காலமாயிட்டார். இவருக்கு ஒரு 20 அந்த வயசுல இருக்கும்போது காலமாயிட்டார். இவர் வந்து உங்கள் அம்மாட்ட சொல்கிறார், இப்போ அப்பா இல்லை, அதனால் எனக்கு கரெக்டாக கல்யாண வயசுல எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுறக்கூடாது இப்படிலாம் சொல்லியிருக்காரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னடா ஒரு 20 வயசு தானே ஆகுது, உன் கல்யாண வயசு ஆகும்போது நான் கண்டிப்பாக பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா. ஒரு 25 வயசு 26 வயசு ஆகும்போது இவர் ராஜயோகம் கற்றுக்கிறார். ஏனோ தானோ அப்படின்ற பேருக்கு கிளாஸ்க்கு வருவார், சில நாள் கிளாஸ் கேட்பார், சில நாள் வேலை பண்ணுவார். பெரிய ஆர்வம்லாம் கிடையாது, ஏதோ பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு வாட்டி மதுபன் போகிறார், ஃபர்ஸ்ட் டைம் போகிறார். மதுபனில் அவருக்கு வந்து முதல் முறை அந்த அதீந்திரிய சுகம் கிடைக்குது, ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை கிடைக்குது. அப்போ முடிவு பண்ணுறாரு, வாழ்க்கையில் நான் திருமணம் பண்ணிக்க போகிறது கிடையாது அப்படின்ட்டு. ஓகேவா? இவர் என்ன சொல்லியிருக்காரு 20 வயசுல அம்மா கிட்ட, அப்பா இல்லைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணாமல் விட்டுறாத, எனக்கு கரெக்ட் டைம் பண்ணி வெயின்னு சொன்னவருக்கு. ஓகேவா? அப்புறம் 29 வயசு ஆகும்போது வீட்டில் கல்யாணம் பேச்செல்லாம் எடுக்கும்போது இவர் வேணான்றார், நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். வீட்டில் சொந்தம் பந்தம் எல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்த அதீந்திரிய சுகம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த லௌகிக வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு, நான் இப்படியே கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து அவருக்கு 50 வயசு மேலே ஆயிடுச்சு, திருமணமே பண்ணிக்கல. அப்போ அந்த அதீந்திரிய சுகம் கொடுக்குற அந்த சுகம் இந்த லௌகிக வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய சுகத்தெல்லாம் தூக்கி சாப்பிடுது. இறைவனோட அன்பு இருக்கு இல்லையா, அந்த நினைவு பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அன்பு இருக்குல்ல ஆத்மாவுக்கு, அது வந்து அலாதியானது தான். அதனால அவர் வந்து இன்னைக்கு வந்து இறைவன் நினைவிலே இருக்கிறாரு. அதனால திருமணம்லாம் பண்ணிக்காம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு கிடைச்ச அந்த அதீந்திரிய சுகம் பயங்கரமானது தான். நானும் வந்து முகப்பேரில் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். மதுபன் போனேன். போயிட்டு வரும்போது தான் நான் வந்து பாடி கிளாஸ் ஆரம்பித்தேன். அப்படிதான் ரெண்டும் மார்னிங் ஈவினிங் எடுக்க ஆரம்பித்தோம். சரியா? ஸோ இந்த அதீந்திரிய சுகம் தான் நம்மளை வந்து டெய்லி சேவையெல்லாம் பண்ண வைக்குது. இது நிறைய பேருக்கு புரியாது, இது ஏன் டெய்லி பண்ணுறாரு? அது ஒரு அன்பு, அந்த அன்பு இறைவனோட அன்பு நமக்கு கிடைக்கிறதுனால தான் நம்ம டெய்லி பண்ணுறோம். அப்போ பரமாத்மா திரும்ப திரும்ப சொல்றதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அந்த ஷாட்சாத்காரம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சும் கிரியேட் பண்ணாது. அப்போ கொடுக்கக்கூடிய ஒரு அல்பகால சந்தோஷம் மட்டும்தான். இந்த அல்பகால சந்தோஷத்துல நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய ப்ராப்ளம் அது. அப்போ எப்படி இந்த டிராமால இந்த செட்டப் இருக்கோ, அதாவது எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, துக்கம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு துக்கம் கிடைக்கும்னு செட்டப் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இதே செட் பண்ணிட்டார், அவ்வளவுதான். நீங்க ஒருத்தரையே ரொம்ப நேரம் நினைவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்சி கிடைக்கும். 800 கோடி பேர் அந்த மாதிரி பண்ணாங்க. யாரோ நினைக்கிறோன்னா அப்போ இதுக்காக உட்காந்து இவன் இத்தனை நாள் நினைச்சாப்பா இவனுக்கு ஒரு காட்சி கொடுப்போம், இவன் இத்தனை நாள் நினைச்சாப்பா இப்படி காட்சி கொடுப்போன்றதை விட எது பெஸ்ட்டு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறது தான். ஸோ பரமாத்மா இந்த சாட்சாத்காரத்தை வந்து இந்த அளவுக்கு தான் பார்க்குறாரு. உன்னை அல்ப காலத்துக்கு அந்த நேரத்தை சந்தோஷப்படுத்திக்கிறேன், அவ்வளோதான் அவர் பார்க்குறாரு. ஸோ அதனால அவரே அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அவர் பெருசாக எடுத்துக்கிறது எது தெரியுமா? இந்த சங்கமத்தில் பூமிக்கு வர்றது, குழந்தைங்களை பார்க்கறது, நமக்கு இந்த மன்மனாபாவை சொல்லிக் கொடுக்குறது.
இந்த மன்மனபவ பண்ணால் என்ன ஆகும்? தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பை நினைவு செய்த என்ன ஆகும்னா, சூத்திரனா இருக்க, சூத்திரனா குணமே இல்லாத கலியுகவாசியா இருக்க நம்ம சத்தியுக தேவதையா மாறும். இதுல பரமாத்மாவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன சந்தோஷம்? என் குழந்தைகளை குணமே இல்லாதவர்களை குணவானா மாத்துறேன், சூத்திரனை வந்து தேவதையா மாத்துறேன். தேவதைன்னா தெய்வீக குணமுள்ள மனிதனா மாத்துறேன். இதனால ஹீஸ் எக்ஸைட்டட் இன் this, இந்த ப்ராஜெக்ட்ல. இதுல நம்மளை வந்து தூய்மை ஆக்குறதுல அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால தான் அவர் வந்து பதீத்த பாவனன்னு சொல்லுவோம். பதீத்தம் தூய்மையே இல்லாதவர்னு அர்த்தம், பாவன்னா தூய்மை ஆனவர்கள்னு அர்த்தம். ஸோ அவர் பதித்த பாவனா இருக்கார். இந்த ரோல்ல அவருக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு. அதனால இதை நான் பண்றேன்னு அவர் கிரெடிட் எடுத்துக்கிறார். இதையும் அவர் தான் பண்றாரு. ஷாட்சாத்காரம் நீங்க நான் கொடுக்க முடியாது. டிராமால இருக்குன்னா இருக்கிற மாதிரி செட்டப் பண்றதும் அவர் தான் இல்லையா? ஏன்னா டிராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர், முக்கியமான ஆக்டர் அவர் தான். ஸோ அதனால் பல வாணியில வந்து இந்த ஷாட்சாத்காரம் கொடுக்கறது நான் தான் சொல்றாரு. அது உண்மைதான். இந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட வாணியில மட்டும் அவர் வந்து நான் வந்து கொடுக்கறதில்ல, நாடகம் தான் கொடுக்குதுன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து ஒரு அல்பகால சுகம் கொடுக்கறதுல என்ன பெரிய கிரெடிட் இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அவர் அது நான் பண்ணல டிராமா அப்படின்னு சொல்லிடுறாரு. புரியுது? இப்படிதான் இதை எடுத்துக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான புரிதல். நான் சில சீனியர் பிரதர்ஸ் கிட்ட டிஸ்கஸும் பண்ணேன். கிட்டத்தட்ட எல்லாரும் வந்து நம்ம சொன்னதே தான் ஆமோதிக்கிறாங்க. அந்த தைரியத்தில் தான் நான் இந்த வீடியோவும் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன? உங்கள் கருத்து என்ன? ஷாட்சாத்காரம் யார் காண்பிக்கிறா? இறைவனா நாடகமா? இறைவன் சொல்லி நாடகம் காட்டுது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். உங்கள் புரிதல் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். நேற்று, அதாவது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது முந்தா நேற்றுன்னு இருக்கும், நான் வந்து யூடியூப் லைவ் வந்தேன். அப்படி லைவ் வந்தேன்னு என்ன அர்த்தம்னா, லைவ்ல வர்றதுனா நம்ம நேரடியாக வந்து பேசுறது தான் யூடியூப் லைவ்லோட அர்த்தம். ஆனால் இதில் வந்து ப்ரோக்ராமேட்டிக்கலாக வந்து ஏதோ ஒரு பழைய வீடியோ, அதாவது how to meditate part 1 அப்படின்ற ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி காமிச்சோம். ஆக்சுவலாக நான் நிறைய கற்றுக்கிறேன் இல்லையா? அதில் வந்து ஒன்று, இந்த நியூஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க எப்படி பண்ணுவாங்க, லைவ் அப்படி வருவாங்க. அந்த லைவ் வர்றது எப்படி இருக்கும்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சென்னையில் வந்து மழையின் காரணமாக லீவு விடப்பட்டது அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நியூஸ் கிளிப்பிங்கை மட்டும் திரும்ப ஓட்டினே இருப்பாங்க. காலங்காலத்தில் 6 மணிலேருந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிற 8 மணி வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து கண்டினியூஸ் லூப்பில் ஓடும். அப்படி பண்ணலாம்னு போட்டிருந்தது. அது எப்படி பண்ணலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், நேற்று வந்தது. அது எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னா ஒரு கொஞ்சம் ரொம்ப அபூர்வமாக, ஏன்னா நம்ம சொல்லி பண்ணலை இல்லையா? அப்போ அது தொழில் ரகசியம் புரிஞ்சு போச்சு, இப்படி தான் பண்ணணும்னு நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு இப்போ என்ன சில தாட்லாம் வருதுன்னா, இந்த 7 days course இருக்குல்ல, நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் எடுப்பீங்களா நீங்கள் எடுப்பீங்களா அப்படின்னு. நம்ம ஏற்கனவே எடுத்தது தான், ஒரு 16 கிளாஸ் இருக்குது. அது வந்து வேற ஒரு யூடியூப் சேனலில் இருக்குது.
நான் என்ன யோசிச்சேன்னா, சரி ஏன் நம்ம டெய்லியாக அந்த வீடியோ சீரீஸாக ஏன் போடக்கூடாது? ஒரு 16 நாள் ஒரு டைம் நீங்கள் சொல்லுங்களேன். எனக்கு செட் ஆகிற டைம் வந்து காலம்புற 11 மணி எனக்கு தோணுது. அந்த டைம் நம்ம போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 11லேருந்து 11 இது வந்து ரெக்கார்டிங் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டே இன்றைக்கி வரும், செகண்ட் டே நாளைக்கு வரும். அந்த 16 முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், 17ஆம் நாள் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாருக்காவது கேட்டாங்கன்னா பிரேமானந்த நாராயணன் சேனலில் வந்து டெய்லி இந்த டைமுக்கு வந்து 7 டேஸ் கோர்ஸ் போட்டுட்ருக்காரு நீங்கன்னு சொல்லலாம். இப்போ யார் எப்போ கேட்கணும்னு நினைக்கிறோம் டக்குன்னு வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு 5வது கிளாஸ் தான் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 7வது கிளாஸ் முடிச்சுட்டு திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து 5வது கிளாஸ் வரும்போது அவர் முடிச்சுக்க வேண்டியது, அவருடைய கணக்குப்படி அவர் முடிச்சுக்க வேண்டியது. இதுக்கப்புறம் நீங்கள் சென்டருக்கு போயிட்டு அவங்க ஒரு 7 டேஸ் கோர்ஸ் எடுப்பாங்க இல்லையா, அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புரியறதுக்கு. இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த டைம் வந்து எனக்கு 11 மணின்னு தோணுது இல்லையா, உங்களுக்கு இந்த டைம் தான் பெஸ்ட்டுன்னு அப்படி தோணுச்சுன்னா காரண காரணத்தோடு சொன்னீங்கன்னா நம்ம அதை ட்ரை பண்ணலாம். இதோடு எனக்கு வேற ஒரு தாட்டும் வருது. எனக்கு என்ன வராதுன்னா இந்த கமெண்ட்ரி கொடுக்கறது வராது. அந்த கமெண்ட்ரியை வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது நம்ம யாராவது ஆத்மாக்கள் ரெடியாகி வந்து நமக்கு எதாவது பண்ணாங்கன்னா 4, 4:45 அந்த டைமில் லைவ்ல வர மாதிரி எப்படி மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு கமெண்ட்ரியோட கொடுத்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டெய்லி 4, 4:45 நம்ம வந்து அந்த வீடியோ ப்ளே பண்ணுவோம். யாருக்கெல்லாம் மெடிடேஷனே வரலையோ அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணிக்கலாம். அதை வந்து கமெண்ட்ரி கேட்டே பண்ணிடலாம். அப்படி ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஆசை இருக்குது. இப்போ எப்படி லைவ்ல வரணும்னு தெரிஞ்சிச்சு, அது வீடியோ இருந்தால் நம்ம ப்ளே பண்ணிட்டோம், அந்த வீடியோ தான் ப்ளே ஆகும். அவங்கவுங்க அங்கங்கே இருந்து உட்காந்துன்னு மெடிடேட் பண்ணலாம். இந்த ரெண்டு ஐடியாவும் என்கிட்ட இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்றதை பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்களேன். இதை பற்றி உங்களோட ஐடியா என்ன, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.